ஹனுமனின் இசைத்திறமை அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். ஹனுமன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியுமில்ல, ஆஞ்சநேயர் மாருதின்னு சொல்ல அவர் பேர் உண்டு. ராம பக்தர் அவர். அவர் வந்து சஞ்சீ சிரஞ்சீவியாக காலம் முழுக்க இருக்கிற ஒரு வார்த்தை பெற்று பெற்று பெற்றவர் அவர். ஒரு நாள் தேவலோகத்தில் நாரத முனிவருக்கும் தும்புரு முனிவருங்கிறருக்கும் ஒரு சின்ன ஒரு போட்டி, இசையிலையும் வீணையிலையும் யார் சிறந்தவங்க அப்படின்னு நாரதர் சொல்லி நான் தான் சிறந்தவன் அப்படிம்பாரு. தும்புரு முனிவர் சொல்ல நான் தான் சிறந்தவன் அப்படின்னு சரி, நம்மள யார் சிறந்தேன்னு சொல்கிறத நாத பிரம்மம், நம்ம நாதத்துக்கெல்லாம் தலைவனான சிவன்கிட்ட போய் கேட்கலாமா யார் உயர்ந்தவன் சிறந்தவன் சொல்லி ஒன்று. சரி, ரெண்டு பேரும் கைலாய மலை நோக்கி போயிட்டுருக்காங்க. போகிற வழியில் ஒரு இடத்துல அனுமன் உட்காந்து ஸ்ரீ ராம ஜெயம் சொல்லிட்டு இருக்காரு. ராம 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 ஜெயம் சொல்லிட்டு இருக்காரு. உடனே எங்கே ரெண்டு பேரும் எங்கே போகிறீங்கன்னு கேட்குறப்போ, இந்த மாதிரி யார் கெட்டிக்காரன்னு சொல்லி நான் தான் திறமையானவனா இல்லை தும்புரு முனிய திறமையானவனான்னு சிவபெருமான்கிட்ட கேட்க போகிறேன் அப்படிங்கிறப்போ, அதுக்கு ஏன் சிவபெருமானுக்கு சொந்த கொடுக்குங்க, இந்த யார் வீணையை முதல்ல வாசிங்க, நான் யார் சிறந்தவன் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி வாசிக்க சொல்லுவார். ரெண்டு பேரும் வாசிச்சு ரெண்டு பேரும் தான் தும்புரு முனியரும் வாசிப்பார், நாரத முனியரும் வாசிப்பார். அப்புறம் அவங்க முடிஞ்சோடனே அனுமன் என்ன செய்வார், அந்த வீணையை எடுத்து அவர் வாசிக்க ஆரம்பிச்சிருவார். வாசிக்கும்போது அந்த காற்றெல்லாம் அப்படியே அசையாமல் நிற்கும், பறவைகள் பறக்காமல் நிற்கும், எந்த சலனமும் இல்லாமல் அப்படியே உலகமே ஸ்தம்பித்து போன மாதிரி மூ எந்த அசைவும் இல்லாமல் அப்படியே பிரமித்து ஸ்தம்பித்து போய் நிற்கும். உடனே இந்த நாரதருக்கும் தும்புரு முனியருக்கும் ஆச்சரியமாக இருக்கும். ஏப்பா இவ்வளோ சிறந்த இசையை வீணையை வல்லவராக இருக்கார, நம்ம வந்து இவர்கிட்ட போய் யார் கேட்க வந்தோமேன்னு நினச்சி சொல்லும்போது அவர் என்ன செய்வார், அந்த வீணையை அந்த அனுமன் என்ன செய்வார், அந்த வீணையை பக்கத்தில் அந்த பாறை மேலே அப்போ இவர் அந்த வீணை வாசிக்கும்போது அந்த பாறை என்ன பண்ணும், அப்படியே உருகி ஓடும், அப்படியே பாறை இலகி ஓடும். அப்படி அந்த அவ்வளோ இசையில் அந்த இசைக்கு அவ்வளோ உயர்வும் த இனிமையும் உண்டுன்னா பாறை உருகி ஓட பார்த்தோன்னா இவர் அந்த பாறை மேலே வச்சோடனே அந்த வீணை என்ன பண்ணிடணும், அந்த பாறை அந்த உருன இது மேலே பாறை கல் மேலே ஒட்டிக்கும். உடனே ஹனுமன் சொல்லுவார், நாரதரே இந்த வீணையை எடுத்து யாராவது வா ரெண்டு பேரும் வாசிங்க, யார் பாடுறதுல அந்த பழையபடி இந்த பாறைகள் உருகுதோ அவங்கள சிறந்தா நான் சொல்கிறேன் அப்படிம்பாரு. உடனே ரெண்டு பேரும் மாறி மாறி எடுத்து பார்ப்பாங்க. அந்த வீணை அது கல்லுந்து எடுக்க வரல. அப்போ பாடு பாட்டு பாடுங்க, அந்த வீணை வாசிக்காட்டி பாடு இசை பாடுங்க, அதில் உருகுதா பார்ப்போம் அப்படிம்பாரு ஹனுமன். உடனே ஐயா சாமி எங்களால் அந்த திறமை உங்களவுக்கு எங்களுக்கு திறமை கிடையாது, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், இசையிலே வ இசையிலே வரலனாலும் உங்களே ஏன் எங்களால் ஜெயிக்க முடியலங்கிறப்போ நாங்கள் போய் சிவன்கிட்ட போய் என்ன கேட்க போகிறோம், எங்களுடைய அகம்பாவம் நான்கிற பெருமை எங்கள்கிட்ட முடிஞ்சு போச்சு, எங்களுக்கு நல்லா பாடம் புகட்டீங்க, நான் தான் சிறந்தவன் நான் நினச்சேன், அவர் நான் தான் சிறந்தவன் சொன்னதப்போ இந்த போட்டியை நாங்கள் நாங்கள் மறந்துடுறோம், எங்களை மன்னிச்சுக்குங்க, நம் வல்லவனுக்கு வல்லவன் வையத்தில் உண்டு, இப்போ இவ்வளோ சிறந்த உங்கள்கிட்ட நாங்கள் வந்து போட்டி போட்ட போட்டி போட்டு பேசணும்ல, அதை மன்னிச்சிங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்கள்ட்ட விடைபெறும் விடைபெற்றார். இப்போவும் கும்போணத்தில் வீணை வாசிக்கிற மாதிரியான ஒரு ஆஞ்சநேய அனுமனுடைய சிலை கும்பகோணம் ராமசுவாமி கோயிலில் இருக்குது. அதை பார்க்கலாம். இசையில் சிறந்தவர் அனுமனுங்கிறத சொல்லுறதுக்காக இந்த சின்ன கதையை சொல்கிறேன்.